வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு கும்ப ராசியில் இருக்கின்ற சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை, சூரிய கிரகணமும் நிகழுது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. மேலை நாடுகளில் இந்த சூரிய கிரகணம் பகுதி நேர சூரிய கிரகணமாக தெரியும். அதே மாதிரி இந்த சனி பகவான், அதாவது நவ கிரகங்கள்லேயே நீதிமான் சனீஸ்வரன் அப்படி ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரு கிரகம் அப்படின்னா இந்த சனி பகவான் தான். ஏன்னா திருத்தும் சாமின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப இந்த சனி பகவான் நமக்கு பல வகைகளிலும் தண்டனையை கொடுத்து நம்மளை நல்வழிப்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். சனியை கண்டு யாரும் பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய கர்மா நல்லதாக இருந்தால் இந்த சனி பகவானால் நமக்கு நன்மையே கிடைக்கும். நாம் செய்த கர்ம வினைகள் மோசமானதாக இருந்தால் அதற்கு ஏற்ற தண்டனையை இவர் நமக்கு வழங்கி, இதுதான்டா வாழ்க்கை, இப்படி தான்டா நீ வாழணும், இந்த வழியில தான் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சொக்க தங்கமாக, புடம்போட்ட தங்கமாக நம்மளை மாற்றக்கூடியவர் இந்த சனி பகவான். அதனால தான் இதை இந்த சனி பகவானை நவகிரகங்களில் கர்மகாரகன், திருத்தும் சாமி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த சனி பகவான் இப்போ இந்த தன்னுடைய ஆட்சி வீட்டில் கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு போகிறார். இந்த மீனராசி என்பது குருவினுடைய வீடு. அப்போ சுபகிரக வீட்டில் போய் இந்த சனி பகவான் உட்கார்றார். அப்போ பன்னிரெண்டு ராசிகளிலுமே ஏதாவது ஒரு வகையில் சுப பலனை கொடுப்பார். அப்போ இந்த சனி பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும், ஒரு சுருக்கமான பலனை தான் இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். மேச ராசிக்கு இதுவரையில் பதினொன்று பதினொன்றாம் இடத்திலிருந்து பல வகைகளிலும் நன்மைகளை செய்து கொண்டிருந்த இந்த சனி பகவான் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். அப்போ ஏழரை சனி இவங்களுக்கு ஆரம்பிக்குது. ஒன்றும் பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா சுப செலவுகளை கொடுப்பார். பொதுவாக இந்த மேசராசிக்கு இந்த சனி பகவான் அளவுக்கு மீறிய வருமானத்தை கொடுப்பார். அதே மாதிரி அதுக்கு தகுந்த செலவுகளை கொடுப்பார். நிம்மதியாக தூங்க முடியாது. அப்போ ஓயாமல் உழைக்கணும், உழைத்து உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஏழரை ஆண்டு காலமும் நீங்கள் அதிகமாக உழைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தாய் வழி சொத்து வந்து சேருவதற்கு இப்போ இவங்களுக்கு ஒரு வரம் இருக்குது. தாய் வழியில் ஏதாவது சொத்து வர வேண்டியது இருந்தால் இப்போ அது வந்து சேரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி செலவு இருக்கிறனால அதை சுப செலவாக மாற்றிக்கணும் அப்படின்னா ஏதாவது நீங்கள் வீட்டை புதுப்பிக்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதே மாதிரி முப்பத்தைந்து வயதை கடந்தவர்களுக்கு அந்த திருமண வாய்ப்பு இந்த நேரத்தில் கூடி வரும். ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு யோகக்காரகன் இந்த சனி பகவான் தான். அவர் இப்போ பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார். அப்போ லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். இது வரைக்கும் ஜென்ம குருவாக இருந்த அந்த குரு பகவான் இப்போ ரெண்டாம் இடத்துக்கு போகிறாங்க. அப்போ அந்த பத்தாம் இடத்துக்கு ராகுவும் வர்றார். இப்போ அந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை இந்த சனி பகவான் கொடுப்பார். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பலனை அடையக்கூடிய, அதாவது எல்லா வகையிலும் நன்மைகள் நடக்கும் அப்படின்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். மிதுன ராசிக்கு இதுவரை பாக்கியஸ்தானத்தில் இருந்த இந்த சனி பகவான் இப்போ கர்மஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ தொழில் ஸ்தானத்தில் அவர் வந்து உட்காரும் பொழுது பொதுவாக சனி பகவானுக்கு மூணு ஏழு பத்தாம் பார்வை உண்டு. அப்போ தான் அமர்கின்ற இடத்திலிருந்து இப்போ மீனராசியில் உட்கார்ந்துருக்கார். அப்போ அந்த மீன ராசியிலிருந்து ரிஷபராசியை மூணாம் பார்வையாகவும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியையும் பார்ப்பார். அப்போ இந்த மிதுன ராசிக்கு பன்னிரெண்டு நான்கு அதே மாதிரி ஏழாம் இடத்தை பார்ப்பார். அப்போ திருமண வாய்ப்புகள் கூடி வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மிதுன ராசிக்கு திருமணம் வயதில் இருக்கக்கூடிய அத்தனை ஆண் பெண்களுக்கும் திருமணம் நடக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதில் அதே மாதிரி தொழிலில் நீங்கள் அதிக உழைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வருது. ஏன்னா சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நிறைய வருமானம் இல்லாட்டியும், அதாவது வேலைக்கு அவங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை இந்த சனி பகவான் கொடுத்துடுவார். அதே மாதிரி தாய் வழி உறவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாக்குவாதங்களில் அதிகமாக ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் கண்டசனி முடிஞ்சு அஷ்டம சனி முடிஞ்சு பல வகையிலும் கஷ்டத்தைப்பட்டாங்க. அதாவது தொழில் முடங்கி போயிடுச்சு, முன்னேற்றம் இல்லை, அதே மாதிரி உறவினர்களால் பகை, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அவங்களுக்கு ஒரு யோக காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். இந்த கடகராசியில் உச்சம் பெறக்கூடிய குருவினுடைய வீட்டில் மீனராசியில் இந்த சனி உட்கார்றதுனால பல வகைகளிலும் இந்த கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பார். அரசு வேலைக்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். சொந்த தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பிறரிடம் நீங்கள் போய் வேலை செஞ்சீங்க அப்படின்னா அந்த இடத்துல பதவி உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி வருமானம் கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த கடகராசிக்கு. சிம்மராசியை பொறுத்தவரை இதுவரை கண்டசனியில் இருந்த இந்த சனி பகவான் இப்போ அஷ்டம சனிக்கு போகிறார். பொதுவாக அஷ்டம சனி படாத படுத்தும் படாத பாடுபடுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சிம்ம ராசிக்கு இனி இப்போ வரக்கூடிய இந்த அஷ்டம சனி செயல்படாது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இங்கே கோச்சார வேதை நிகழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏன் அப்படின்னா இரண்டு பாவ கிரகங்கள், ஒன்று சனி பகவான், இன்னொன்று ராகு பகவான். அப்போ இவங்க ரெண்டு பேரும் இடம் மாறுறாங்க. அதாவது எட்டில் சனியும் ஏழில் ராகுவும் வந்து உட்கார்றதுனால இவங்களுக்கு கோச்சார வேதை ஏற்பட்டு இந்த அஷ்டம சனி செயலிழக்கும். இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் இவங்களுக்கு இந்த அஷ்டம சனி செயல்படாமல் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். அப்போ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் இவங்க கவனமாக இருந்தாங்கன்னா போதும். மற்றபடி எல்லாமே இந்த குரு பகவானும் இந்த ராகு பகவானும் இவங்களை பார்த்துக்குவாங்க. அதே மாதிரி கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆறில் இருந்த இந்த ராகு இப்போ ஏழில் கண்டசனிக்கு போகிறார். அப்போ அந்த ஏழாம் இடத்துல இருந்த ராகு ஆறாம் இடத்துக்கு வர்றார். அப்போ சனி ஏழில் போய் உட்கார்றதுனால மனைவி மனைவி வழியில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மனைவி கிட்ட, அதாவது வாழ்க்கை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கை துணையிடம் மிகவும் கவனமாக பேசக்கூடிய, நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நேர காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உறவுகள், அதாவது இந்த வாழ்க்கை துணையுடைய உறவுகள் பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா மனஸ்தாபம் ஏற்படும். அப்போ அவங்கள ரொம்ப நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. மருத்துவ செலவுகள் வரும், அது பெரிய அளவில் வராது. ஏதாவது ஒரு வழியில் அவங்க அவங்கள வந்து இந்த கன்னி ராசிக்காரங்களை இறைநிலை கண்டிப்பாக காப்பாற்றும். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தொழில் வழியில் இவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். ஆனால் இவங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காது. வருத்தப்படாதீங்க, அதுக்குண்டான காலகட்டம் உங்களுக்கு வரும். நீங்கள் கொடுத்த பணமும் திரும்பி வரும். அதே மாதிரி நீங்கள் யாருக்கும் கொடுக்க வேண்டியது இருந்தால் இப்போ கொடுக்க முடியாது. அது ஒரு காலகட்டம் வரும் பொழுது அந்த பணம் தானாக போய் அடைபடும். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். இதுவரையில் ஐந்தாம் இடத்தில் இருந்த அந்த சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆறாம் இடத்துக்கு போகிறார். அப்போ இவங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ ஐந்தாம் இடத்துக்கு ராகு வர்றார். அப்போ இந்த துலாம் ராசிக்கு ஒரு யோகமான காலம். ஏன்னா இந்த குரு பகவானும் எட்டுல இருந்து பாகிஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ பல வகைகளிலும் நன்மைகள் ஏற்படும். கேது பன்னெண்டுலேருந்து பதினொன்றுக்கு போகுது. அப்போ இந்த ஊர் விட்டு ஊர் போனவங்க தன்னுடைய சொந்த ஊருக்கே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி தொழில் முடங்கி இருந்த இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் புது பொலிவுடன் வேகம் எடுத்து அவங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தன்னுடைய வாழ்க்கை தரத்தில் எப்படி இருந்தாங்களோ அந்த வாழ்க்கை தரத்தில் அந்த வாழ்க்கை நிலைக்கு இவங்க இப்போ வந்து தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பணம் பல வழிகளிலும் இவர்களுக்கு வந்து சேரும். தொழில் நன்றாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் இவர்களுக்கு பல வகையிலும் நன்மை கிடைக்கும். இவர்கள் வீட்டு இவர்கள் வீட்டில் இந்த படித்த பிள்ளைகள் வேலைக்காக காத்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னா அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கே அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். இந்த விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியாக செயல்பட்டு கொண்டிருந்த இந்த சனி பகவான் இப்போ பஞ்சம சனியாக ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். அப்போ பிள்ளைகள் வழியில் கவனம் தேவை. பிள்ளைகள் அதாவது தன்னுடைய பிள்ளைகளை இவர்கள் நண்பர்களாக ஆக்கி கொள்ள வேண்டும். அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதை இந்த நேரத்தில் நீங்கள் அந்த பிரச்சனைகளில் தலையிடக்கூடாது. அது பாட்டு கிடக்கட்டும் அப்படின்னு விட்டுறணும். ஏன்னா பூர்வீக சொத்து நம்மளை விட்டு எங்கேயும் போகாது. அதே மாதிரி பிள்ளைகளுடைய படிப்பில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி சொந்த பந்தங்கள்கிட்ட கடன் வாங்காதீங்க. இதை மட்டும் செஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு ஏற்றமான காலத்தை கொடுக்கும். தனுசு ராசி தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் மூணாம் இடத்தில் இருந்த இந்த சனி பகவான் நாலாம் இடத்துக்கு போய் அர்த்தாஷ்டம சனியாக செயல்பட போகிறார். ஆனால் குரு பார்வையில் இந்த தனுசு ராசி இப்போ வந்து இருக்குது. ஏன்னா மிதுனத்துக்கு போகும்போது குரு தன்னுடைய ஏழாம் பார்வையாக இந்த தனுசு ராசியை தன் வீட்டை பார்ப்பார். இப்போ மூணாம் இடத்துக்கு ராகும் வரப்போகுது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையில் இதுவரை திருமணம் நடக்காதவர்களுக்கு, அதாவது முப்பது முப்பத்தைந்து வயதை கடந்து இருக்கக்கூடிய ஆண் பெண் அத்தனை பேருக்கும் திருமண வாய்ப்பு கண்டிப்பாக கூடி வந்து திருமணம் நடக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு கண்டிப்பாக அந்த வாய்ப்பு அமையும். தொழில்துறை மேம்படும். என்ன தாய் வழி உறவுகள்லையும் தாய் தாயினுடைய உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீடு வாசல் ஏதாவது, அதாவது நீங்கள் உங்களுடைய வீட்டை ஏதாவது புதுப்பிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலோ, இல்லை புது வீடு கட்டணும்னு நினச்சிங்கனாலோ கொஞ்சம் காலத்தை தள்ளி போடுங்க. மற்றபடி எல்லா வகையிலும் இந்த தனுசு ராசிக்கு நன்மை ஏற்படும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசி ஏழரை சனியிலிருந்து விடுதலை. படாத பாடுபட்டுட்டு வந்தாங்க. ஊரை விட்டு ஊர் போயிட்டாங்க. தொழில் வந்து முடங்கிருச்சு. ஒரு தொழிலிருந்து பல தொழிலுக்கு போனாங்க. எந்த ஒரு தொழிலையும் நிரந்தரமாக இவங்களால் செய்ய முடியல. மருத்துவ செலவுகள் அதிகம். அதே மாதிரி குடும்பத்திலேயே பல பிரச்சனைகள். இதெல்லாம் இந்த மகர ராசிக்காரங்க இது வரைக்கும் சந்தித்தாங்க. ஏன்னா ஏழரை சனி, ஏழரை வருஷ காலகட்டம் இவங்க ரொம்ப படாத பாடுபட்டிருப்பாங்க. அப்போ இனி வரக்கூடிய காலங்கள், ஏன்னா ஏழரை சனியிலிருந்து இவங்களுக்கு விடுதலை கிடைக்கிது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த குருவாலையும் ராகுவாலையும் சில பிரச்சனைகள் இவர்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவான் இவங்களை காப்பாற்றிடுவார். ஏன்னா மூணாம் இடத்துக்கு போகிறார் இல்லையா? அப்போ முயற்சியில் இவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனைக்கும் அவர் துணையாக இருந்து இவங்களை இவங்களை வந்து வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கும்பராசி, கும்பராசியை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் விரய சனி முடிஞ்சு ஜென்ம சனியில் இவங்க இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது ஐந்து ஒரு ஐந்து வருட காலம் மிகப்பெரிய ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் நடந்து அதில் பிரிவினை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொழில்துறையில் மந்தமான தன்மை, மருத்துவ செலவுகள் அதிகம், குடும்பத்திலேயே சண்டை சச்சரவுகள், உற்றார் உறவினர்கள் இவங்களை வந்து புரிஞ்சிக்காமல், நண்பர்கள் கூட இவங்களை புரிஞ்சிக்காமல் வெளியில் போயிட்டாங்க. பண இழப்பு, சொத்து இழப்பு, இதெல்லாம் வந்து இந்த கும்பராசிக்கு ஏற்பட்டிருந்தது. இப்போ இவங்களுக்கு ஒரு ஏற்றமான காலம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த சனி பகவான் பாத சனிக்கு போகிறாரு. அங்கே போய் குருவாக செயல்பட போகிறதுனால இவங்களுக்கு திருமண வாய்ப்பு கூடி வரும். ஏன்னா குருவும் போய் அஞ்சில் உட்கார்றாரு. இந்த ராகு வந்து இந்த கும்பராசியிலே உட்கார்றதுனால கொஞ்சம் நீங்கள் வாக்குவாதத்தில் யாருக்கிட்டையும் ஈடுபடாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. நம்ம வேலை உண்டு, நம்ம உண்டு அப்படின்னு இருந்துடணும். யாருக்கும் போய் புத்திமதி சொல்கிறது, அதே மாதிரி பிறருடைய விஷயங்களில் தானாக போய் தலையிடுவது, இதெல்லாம் இல்லாமல் இருந்துட்டாவே இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய அந்த இரண்டரை வருட காலம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மீன ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனி ஆரம்பித்து ரெண்டரை வருஷம் ஆச்சு. இப்போ ஜென்ம சனியாக வந்து இந்த சனி பகவான் உட்கார்றாரு. அதே மாதிரி இந்த குரு ராகு கேது இதெல்லாம் கூட ஒரு சரியில்லாத இடத்துல வந்து உட்கார்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜெ ஜென்ம சனி இவர்களை மிகப்பெரிய அளவில் பாதிக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு இந்த வருடம் இரண்டு முறை பெயர்ச்சி அடைவதால் இந்த கடகராசியில் போய் அவர் கொஞ்ச காலம் உட்காருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கே போவார். இப்போ அந்த நேரத்தில் இந்த குருவின் குரு குருவினுடைய பார்வை இந்த மீனராசிக்கு வந்து உட்காரும் மூலம். இப்போ குரு பார்வை இந்த மீனராசிக்காரங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஜென்ம சனி செயலிழக்கும். அதே மாதிரி அடுத்த ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் போய் இந்த சனி பகவான் நீசம் அடைஞ்சிருவார். அப்போ தன் கூடையே இருப்பவர்களால் தான் இந்த மீனராசிக்காரங்களுக்கு பிரச்சனை வரும். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனைகள் வரும். அப்போ நீங்கள் பிறர்கிட்ட பணம் கொடுக்கறதோ உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக கடன் வாங்கிறதோ இது ரெண்டுலேயும் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து இந்த ஜென்மசனி கண்டிப்பாக செயல் இழந்து உங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சனி பகவான் குருவை போல் செயல்பட போவதால் உங்களுக்கு நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த பூரட்டாதி, உத்தரட்டாதி, அதே மாதிரி ரேவதி, இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனி ஒன்றுமே செய்யாது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த சனி பெயர்ச்சி அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த மேசம், மிதுனம், சிம்மம், கன்னி, அதே மாதிரி விருச்சகம், தனுசு, கும்பம், மீனம் இந்த ராசிகளை சேர்ந்தவர்கள் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய, அதாவது உங்கள் வீட்டில் ஊரில் இருக்கக்கூடிய பழமையான சிவன் கோயில் இருந்தால் அங்கே போய் உங்களுடைய பெயருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கங்க. வாழ்க்கையில் கீழ் நிலையில் உள்ளவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, அன்னதானம் பண்ணுங்க. அதே மாதிரி வாயில்லாத ஜீவன்களுக்கு, அதாவது விலங்குகளுக்கு நீங்கள் உணவு, அதாவது இந்த நாயெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ அந்த நாய்க்கு, அதுவும் கருப்பு நிறமுள்ள நாய்களுக்கு நீங்கள் பிஸ்கட் வாங்கி போடுங்க.
காகத்திற்கு பிஸ்கட் வாங்கி வைங்க, உணவு கொடுங்க, எறும்புகளுக்கு உணவு கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த சனி பகவான் தன்னுடைய அதாவது உங்களுடைய கர்மத்தை போக்கி உங்களை நல்வழிப்படுத்தி உங்களை திருத்துகின்ற சாமியாக இந்த சனி பகவான் செயல்பட்டு இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்மையை குருவாக இருந்து இந்த மீன ராசியில் இருக்கின்ற வரை செயல்படுவார். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி.